நிசப்தம். கண்விழித்த போது கனவுகள் இல்லை. அம்மா என்றழைக்க அன்னை இல்லை. மண்ணில் பாதம் பதித்தேன் புற்களில்லை. கைபிடித்து நடக்க தந்தை இல்லை. கொஞ்சி விளையாட குழந்தைகள் இல்லை. பள்ளி சென்றேன் நண்பர்கள் இல்லை. துன்பப்பட்டேன் என் துயர்துடைக்க உறவுகள் இல்லை. உழைக்கத் துடித்தேன் வரவுகள் இல்லை. கலங்காதே கண்மணியே கரம் பிடித்து கண் கலங்காமல் காப்பாற்றுவேன் காத்திரு கண்மணியே என்று தனியே விட்டுச் சென்ற அன்பு காதலன் சென்றவன் வரவும் இல்லை. குடிக்க தண்ணீர்தான் இல்லை என்றால் வடிக்க ஒரு துளி கண்ணீர் கூட மிச்சமில்லை. உயிர் துறந்தேன் என்னை எரிக்க விறகு கூட இல்லை. என்னை புதைப்பதற்கு மனிதனும் இல்லை, மண் வெட்டியும் இல்லை. இறப்பதற்கு முன்னால் குழியை வெட்டி வைத்திருப்பேன் மண் வெட்டி இருந்திருந்தால். ஒன்றுமில்லை என்றபோது உலகமே திரண்டு ஓரிடத்தில் ஒன்று கூட மண்ணோடு மண்ணாக மடிந்து அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறேன்.